இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே இந்த நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, என் ஜனமே, நீ போய் உன் அறைக்குள்ளே பிரவேசித்து உன் கதவுகளை பூட்டிக் கொண்டு என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். விசுவாசிகளுடைய வாழ்க்கையிலே, கர்த்தருடைய ஜனங்களுடைய வாழ்க்கையிலே ஜெபம் மிக மிக அவசியம் என்பதை குறித்து வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது கொடுக்கிறது. புதிய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கின்ற பொழுது, நீயோ உபவாசம் பண்ணும்போது உன் முகத்திற்கு எண்ணெய் பூசி உன் அறை கதவை பூட்டிக் கொண்டு ஆண்டவரை அந்தரங்கத்திலிருந்து நீ நோக்கி பார், அவர் உனக்கு வெளியரங்கமாய் பதில் கொடுப்பார் என்ற வசனத்தை நாம் வாசிக்க முடியும். இங்கே நீ போய் என்ற வார்த்தை கர்த்தருடைய ஜனங்களை குறிக்கிறது. தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையிலே ஜெபம் அவசியம் என்பதை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறார். ஒருவேளை நாம் தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஆண்டவரை நோக்கி பார்க்கிற ஒரு அனுபவம், தானியேலோ வென்றால் தினமும் மூன்று வேளை ஆண்டவராகிய தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணி முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையிலே, தனிப்பட்ட விசுவாசினுடைய வாழ்க்கையிலே ஜெபம் மிக அவசியம். அந்த ஜெபம் எப்படி இருக்கணுமா? ஒருவேளை அறை வீட்டை பூட்டிக் கொண்டு என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இன்றைக்கு அநேகர் அநேக விதமான கூடுகையிலே பலமாய் ஜெபிப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அவருடைய பர்சனல் லைஃபுக்கு நாம் வருகின்ற பொழுது வீட்டிலே ஜெபிப்பதே இல்லை என்ற நிலைப்பாட்டை நாம் காண முடியும். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் வாதைகளை நீக்கி போட வேண்டும் என்றால், ஆண்டவர் பிரச்சனைகளை நீக்கி போட வேண்டும் என்றால், you must pray unto the Lord. நீ உன் அறை வீட்டுக்குள் போய் ஆண்டவரை நோக்கி கூப்பிட வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை நம்ம கொரோனா காலத்திலே ஆண்டவரே இந்த வாதை எங்களை விட்டு எடுத்து போடும் என்று சொல்லி தேசமே தேவனை நோக்கி பார்த்த ஒரு அனுபவத்தை நாம் காண முடியும். அநேக சமயத்தை சேர்ந்த முதலமைச்சர்கள் கூட சொன்னபோது, நீங்கள் உங்கள் இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுங்கள், இந்த வாதை நம்முடைய தேசத்தை விட்டு நீங்கி போகட்டும் என்று சொன்ன வார்த்தைகளை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒரு விசுவாசியினுடைய ஜெபம், ஒரு சபையினுடைய ஊக்கமான ஜெபம் சூழ்நிலையை மாற்றி அமைக்கும் என்பதை பரிசுத்த வேதாகமம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அப்போஸ்தலர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, பேதுரு சிறைச்சாலையிலே காக்கப்பட்டிருந்த பொழுது சபையார் ஊக்கத்தோடே ஜெபித்தார்கள். ஆண்டவர் தம்முடைய தூதனை அனுப்பி பேதுருவை விடுவித்தார் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஒருவேளை குழு ஜெபம் தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே அறை வீட்டை பூட்டிக் கொண்டு ஜெபிக்கின்ற அந்த அனுபவத்திலே ஆண்டவர் வெளியரங்கமாக பதில் கொடுக்கிறார் என்பதை குறித்து வேத வாக்கியங்கள் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என் ஜனமே, உன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே உன் ஜெபம் எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? நீ ஆராதிக்கின்ற கர்த்தருடைய சபையின் அனுபவத்திலே உங்களுடைய ஜெபம் எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? நாம் ஊக்கமாய் ஜெபிக்கின்ற பொழுது ஆண்டவர் சிறைச்சாலை அல்லது சிறை என்னும் கட்டுகளில் இருந்து, பாவம் என்னும் சிறையிலிருந்து ஜனங்களை விடுவித்து வெளியே கொண்டு வர போதுமானவராக இருக்கிறார். ஒருவேளை பேதுருவை சிறைச்சாலை அடைத்து வைக்க முடியவில்லை. அப்படியே நாம் யாவரும் ஊக்கமாய் ஜெபிக்கின்ற பொழுது, தனிப்பட்ட வாழ்க்கையிலே அறை கதவை பூட்டிக் கொண்டு ஜெபிக்கின்ற பொழுது, கர்த்தர் அடிமைத்தனத்திலே கிடக்கிற ஜனங்களை, பாவத்திலே கிடக்கிற ஜனங்களை அதிலிருந்து வெளியே கொண்டு வந்து பரிசுத்தமாக்க போதுமானவராக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருந்தார்கள். ரட்சிக்கப்படுகிற ஜனங்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டே வந்தார். விசுவாச வாழ்க்கையிலே நம்முடைய ஜெபம் எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? நம்முடைய ஜெபம் கர்த்தருடைய கிருபையினாலே சூழ்நிலையை மாற்றி அமைக்கிற ஒரு ஜெபமாக காணப்படுகிறதா? அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது என்ற அந்த நிகழ்வு நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய ஜெபத்திலே நிறைவாய் காணப்படுகிறதா? வேதத்தை எடுத்துக்கொள்கின்ற பொழுது ஜெபிக்கிற மனிதர்கள் ஜெயிக்கிறவர்களாக காணப்பட்டார்கள். ஒருவேளை வரலாற்றை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது ஜெபிக்கிறவர்கள் தேசத்திலே சூழ்நிலையை மாற்றி அமைக்கிறவர்களாக காணப்பட்டார்கள்.
எனவே விசுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு முன்பதாக காத்திருப்போம், செபிப்போம். அறை வீட்டை பூட்டிக் கொண்டு உன்னுடைய செபம் அந்தரங்கத்திலே காணப்படட்டும். ஆண்டவர் வெளியரங்கமாய் உனக்கு பதில் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலப்படுத்துவாராக. ஜெபத்திலே தரித்திருக்கும்படியான கிருபையை கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.